அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ மூலம் உங்களுக்கு நாங்கள் தெரிவிப்பேன் என்னென்னா, agro my life marketing private limited நிறுவனத்திலேருந்து agro product, chemical இல்லாத ஆர்கானிக் ப்ராடக்டை யூஸ் பண்ணி கேரளாவில் இடுக்கி டிஸ்ட்ரிக்டில் மிஸ்டர் வாஞ்சிநாதன் என்பவர் ஏலக்காய் தோப்பில் தான் அந்த வீடியோ எடுக்கப்பட்டிருக்கு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய புவஸ்டார், குரமேஜிக்கு, எம்ஐ வேறு, எம்ஐ சித்ரா இந்த மாதிரி எல்லா ப்ராடக்டும் யூஸ் பண்ணி அவர் எடுத்த ரிசல்ட்டு தான் அது. அவருடைய ஏலக்காய் செடியில் இருக்க ரிசல்ட் தான் பாருங்கள். இது ஏலக்காவுடைய ஒவ்வொரு கண்ணியும் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். அதில் ஒவ்வொன்றுக்கும் எவ்வளோ சரம் இருக்குன்னு பாருங்கள். சரத்தை பாருங்கள், ஒவ்வொரு கண்ணிலும் எவ்வளோ சரங்கள் நம்ம எண்ணவே முடியாதுங்க, அவ்வளோ சரங்கள் இருக்குங்க. அதே மாதிரி செடியை பாருங்கள், எவ்வளோ உயர்த்து பாருங்க. இன்னும் பார்க்கலாம், பார்த்துட்டீங்களா எவ்வளோ உயர்த்து போகும் பாருங்களா. இவ்வளோ உயரமான தட்டை எங்கேயாவது பார்க்க முடியுமா? அது பார்க்கவே முடியாதுங்க. அவ்வளோ உயரமான தட்டைங்க. பாருங்க பாருங்க, எவ்வளோ உயரம் பாருங்க. பார்த்தீங்களா? இதுதாங்க ரிசல்ட்டு. இதுதாங்க நம்மளுடைய புவஸ்டா. இதுதாங்க புவஸ்டோட ரிசல்ட் பாருங்க. எல்லா இடத்தையும் பாருங்க, பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. எல்லா மரம், ஒரு மரமும் இல்லைங்க, எல்லாமே தான் நான் காமிச்சிட்டு இருக்கேங்க. எல்லா இதுவுமே பார்த்துட்டு பாருங்க. நாலு பக்கம் உங்களுக்கு சுற்றி நான் காமிச்சிட்டு இருக்கேன் பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. இதுதான் நம்ம ரிசல்ட்டுங்க. நம்மளுடைய காயோட ரிசல்ட்டை பாருங்க, பாருங்க, பார்த்தீங்களா எப்படி இருக்கு பாருங்களா. இதுதான். இதை வந்து இப்படியே நீங்கள் ஒவ்வொரு விவசாயியும் இந்த மாதிரி நம்முடைய மயிலேஸ்வரம் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உரங்களையும் பயன்படுத்தி இந்த மாதிரி எல்லா விவசாயிகளும் வாழ்க்கையில் செழுமையோடு வாழ்வதற்கு நம்ம மயிலேஸ்வரம் மார்க்கெட் நம்ம எல்லாமே சேர்ந்து நன்றி சொல்லிக்கலாம்.
பாய் கான்டாக்ட் மட்டும் என் பேர் போட்டாங்க.
Thank you leaders, thank you, thank you, thank you மக்களை.
சார் வெயிட் பண்ணு சார், ரிசல்ட்டுக்காக 6 மாதம் வெயிட் பண்ணு சார். பண்ண மாட்றாங்க விவசாயி.